வணக்கம். நம்ம எல்லாருக்குமே மனசுல ஒரு முக்கியமான கேள்வி ஓடிட்டே இருக்கும். நம்ம குடும்பத்தோட எதிர்காலத்தை எப்படி பாதுகாக்கிறது? பார்க்கறதுக்கு இது ரொம்ப பெரிய சிக்கலான விஷயம் மாதிரி தோணும். ஆனா ஒரு ஆதாரம் இதை எப்படி ரொம்ப எளிமையான படிகளா உடைச்சு சொல்லுதுங்கிறத தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க, மன அமைதிக்கான இந்த பயணத்தை நாம ஒன்னா ஆரம்பிக்கலாம். பாருங்க, இந்த கேள்விதான் எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி. நம்மளோட எல்லா திட்டங்களுக்கும் சேமிப்புகளுக்கும் இதுதான் ஆதாரம். இது வெறும் பணத்தை பத்தின கேள்வி கிடையாது. இது நம்ம நேசிக்கிறவங்களோட சந்தோஷம், பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு கவலை. இந்த கவலைய எப்படி ஒரு நம்பிக்கையா மாத்துறதுங்கிறது தான் இந்த ஆதாரத்தோட மைய புள்ளியே. சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். பாதுகாப்பை பற்றிய ஒரு கேள்வி. இது ஏதோ ஒரு இன்சூரன்ஸ் பாலிசியை தேடுறது மட்டும் இல்ல, இது நம்ம மன அமைதிக்கான ஒரு ஆழமான தேடல். வாங்க, இந்த தேடலோட முதல் படி என்னன்னு பார்க்கலாம். பண பாதுகாப்புங்கிறது நம்ம இலக்கோட ஒரு பகுதி தாங்க. ஆனா உண்மையான இலக்கு என்ன தெரியுமா? இந்த பாதையோட கடைசியில கிடைக்கிற அந்த மன அமைதி தான். ராத்திரி நிம்மதியா தூங்குறது, எதிர்காலத்தை பத்தி நம்பிக்கையோட இருக்கிறது, இந்த உணர்வுக்கு உண்மையில விலையே கிடையாது. இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி இது எல்லாருக்குமான ஒரு பொதுவான குறிக்கோள். அடுத்த பகுதி உங்க இன்சூரன்ஸ் வழிகாட்டி. நாம கேட்ட அந்த கேள்விக்கு இந்த ஆதாரம் ஒரு வழிகாட்டியை முன்னிறுத்துது. வெறும் அனுபவம் மட்டும் இல்லாம வாடிக்கையாளர்களுக்கு நம்பிக்கையும் கொடுக்கிற திரு தி வேணுகோபால் அவர்களை பத்தி இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னு பாப்போம். 27 வருஷத்துக்கு மேல அனுபவம். சும்மா ஒரு நம்பரா இதை பார்க்காதீங்க. யோசிச்சு பாருங்க, ஆயிரக்கணக்கான குடும்பங்களோட தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு மார்க்கெட்ல வர்ற ஏற்ற இறக்கத்தையெல்லாம் சமாளிச்சு சரியான ஆலோசனைகளை கொடுத்திருக்காருன்னா அது கால் நூற்றாண்டுக்கு மேலான ஒரு அர்ப்பணிப்பு. அடுத்து 2000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள். இவங்க எல்லாரும் இவர் மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு தனி கதை இருக்கும், ஒரு தனி கனவு இருக்கும். அத்தனை கனவுகளுக்கும் ஒரு பாதுகாப்பா இவர் இருக்காருங்கிறத தான் இந்த எண்ணிக்கை நமக்கு காட்டுது. அது மட்டும் இல்ல, 50க்கும் மேற்பட்ட நிறுவனங்களோட வேலை பார்த்த அனுபவம். இதோட அர்த்தம் என்ன? உங்களுக்கு ஏதோ ஒரு குறிப்பிட்ட கம்பெனியோட பாலிசியை மட்டும் விற்காம மார்க்கெட்ல எது பெஸ்டோ அந்த தீர்வை தேர்ந்தெடுத்து தர சுதந்திரமோ நிபுணத்துவமோ அவர்கிட்ட இருக்கு. இங்கேதான் ஒரு முக்கியமான வித்தியாசத்தை இந்த ஆதாரம் நமக்கு காட்டுது. அதாவது இன்சூரன்ஸ் ஆலோசகர்னா வெறும் சேல்ஸ் பண்றவர் கிடையாது. அவர் குடும்பங்களுக்கும் பிசினஸுக்கும் நிம்மதியையும் பாதுகாப்பையும் நம்பிக்கையையும் கொடுக்கிற ஒரு நிபுணர். இது வெறும் பாலிசி விற்கிறதுக்கும் உண்மையான ஆலோசனை கொடுக்கறதுக்கும் உள்ள பெரிய வித்தியாசம். பகுதி 3, பாதுகாப்பின் தூண்கள். சரி, ஒரு நல்ல ஆலோசகர் முக்கியம். ஆனா இன்சூரன்ஸ் ஏன் அவ்வளவு முக்கியம்? வெறும் பண பாதுகாப்புங்கிறத தாண்டி இதோட உண்மையான மதிப்பு என்ன? இந்த ஆதாரத்தில் படி இன்சூரன்ஸோட அடித்தளம் என்னன்னு இப்ப பார்க்கலாம். ஒரு பாதுகாப்பான எதிர்காலத்துக்கு 4 தூண்கள் இருக்குன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. அது என்னன்னு பார்க்கலாமா? 1, உங்க குடும்பத்தோட லைஃப் ஸ்டைல். என்ன நடந்தாலும் அதுல எந்த மாற்றமும் வந்துடக்கூடாது. ரெண்டாவது, உங்க பிள்ளைங்களோட கனவுகள். அவங்களோட படிப்புக்கோ ஃபியூச்சருக்கோ எந்த தடையும் வரக்கூடாது. மூணாவது, உங்க மன நிம்மதி. ஒருவேளை ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்படிங்கிற கவலையே இல்லாம வாழ்றது. கடைசியா நாலாவது, நீங்க விட்டுட்டு போறது அது கடன்களா இருக்கக்கூடாது, நல்ல நினைவுகளா மட்டும்தான் இருக்கணும்.
நினைவுகளை மட்டும் விடுங்க, கடன்களை இல்ல. இந்த ஒரு வரியில எவ்வளவு பெரிய உண்மை இருக்கு பாருங்க. இதுதான் ஒரு பொறுப்பான திட்டமிடலோட மொத்த சாராம்சமும். நாம இல்லாதப்ப கூட நம்ம அன்புக்குரியவங்க நம்ம நினைவுகளோட சந்தோஷமா இருக்கணும். நிதி சுமையால கஷ்டப்படக்கூடாது. நாலாவது பகுதி, எல்லாவற்றுக்குமான ஒரு கவசம். ஒரு குடும்பத்தோட தேவைகள் பலவிதமா இருக்கும். லைஃப் இன்சூரன்ஸ் மட்டும் போதுமா? நிச்சயமா இல்ல. இந்த ஆதாரம் எப்படி ஒரு முழுமையான பாதுகாப்பு வலைய நமக்கு காட்டுதுன்னு பார்க்கலாம். இதுதான் ஒன் ஸ்டாப் சொல்யூஷன்ங்கிறதோட உண்மையான அர்த்தம். இந்த அட்டவணைய பாருங்க, எவ்வளவு தெளிவா விளக்கியிருக்காங்க. உங்க ஆயுள், ஹெல்த், வண்டி, வீடு மாதிரி தனிப்பட்ட பாதுகாப்புல இருந்து உங்க தொழில், சொத்துக்களை பாதுகாக்கிறது வரைக்கும் எல்லா தேவைகளுக்கும் ஒரே இடத்துல தீர்வு. ஒவ்வொரு தேவைக்கும் ஒவ்வொருத்தரையா தேடி அலைய வேண்டிய அவசியமே இல்ல. அடுத்ததா ஐந்தாவது பகுதி, சேவை வாக்குறுதி. நல்ல திட்டங்கள் இருக்கிறது ஒரு பக்கம், ஆனா அந்த திட்டங்களை எப்படி வாடிக்கையாளர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறாங்க, அந்த சர்வீஸ் அனுபவம் எப்படி இருக்கு, அதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பாதுகாப்பு பெறுவதுங்கிறது ஒரு சிக்கலான விஷயமா இருக்கவே கூடாதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இங்க பாருங்க, வெறும் மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். முதல்ல உங்க தேவைகளை பத்தி நிபுணர்கள் கிட்ட பேசுறீங்க. அடுத்து உங்களுக்காகவே இருக்கிற பெஸ்ட் திட்டத்தை தேர்ந்தெடுக்கிறீங்க. கடைசியா உடனடியா பாதுகாப்பை பெற்று மன நிம்மதியோட இருக்கீங்க. ரொம்ப நேரடியான வாடிக்கையாளரை மையமா வச்ச அணுகுமுறை இது. சேவைங்கிறது பாலிசியை கொடுக்கறதோட முடியற விஷயம் இல்ல, அது ஒரு தொடர்ச்சியான உறவு. கிளைம் செட்டில்மெண்ட்ல நிபுணத்துவம், சரியான நேரத்துல ரினியூவலை பத்தி ஞாபகப்படுத்துறது, அப்புறம் 24 மணி நேரமும் தனிப்பட்ட சேவை, இதெல்லாம் வெறும் வாக்குறுதிகள் இல்ல, நம்ம மன அமைதியா உறுதி பண்ற ஒரு தொடர்ச்சியான ஆதரவு. ஆறாவது பகுதி, மன அமைதி என்றால் என்ன? சரி, இவ்ளோ நம்பர்ஸ், திட்டங்கள், செயல்முறைகள் எல்லாம் பார்த்தோம். ஆனா இதோட உண்மையான பலன் என்ன? இந்த சேவையோட வெற்றிக்கு உண்மையான அளவுகோல் வாடிக்கையாளர்களோட வார்த்தைகள் தான். அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாமா? என் குடும்பத்தோட எதிர்காலம் பாதுகாப்பா இருக்கிறதால நான் அமைதியா இருக்கேன். இதுதாங்க அல்டிமேட் கோல். நம்ம பண்ற எல்லா திட்டமிடலுக்கும் எல்லா முயற்சிகளுக்கும் காரணம் இந்த ஒரு உணர்வு தான், மன அமைதி. அடுத்ததா இந்த அனுபவ பகிர்வு நம்பிக்கையோட ரெண்டு முக்கியமான அம்சங்களை பத்தி பேசுது. ஒன்னு, குறைஞ்ச செலவுல ஒரு நல்ல பாதுகாப்பு. இன்னொன்னு, எல்லா நேரத்திலையும் கிடைக்கிற நம்பகமான சப்போர்ட். இந்த ரெண்டும் ஒன்னா சேரும்போது தான் முழுமையான நம்பிக்கை நமக்கு கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த ஆதாரம் நமக்கு சொல்ற மைய செய்தி இதுதான். நிதி சார்ந்த மன அமைதிங்கிறது ஏதோ ஒரு சிக்கலான ரகசியம் கிடையாது. அது ஒரு நம்பகமான வழிகாட்டியோட ஒரு எளிமையான செயல்முறையை பின்பற்றினா போதும், அந்த பூட்டை திறந்துடலாம். அந்த சாவி நம்பிக்கையும் நேரடியான சேவையும் தான். கடைசியா நம்ம இலக்கு மன அமைதி தான். இந்த காப்பீட்டு மாதிரிய நாம இப்ப அலசி ஆராய்ஞ்சோம். இதுல இருந்து நாம கத்துக்கிட்ட விஷயங்களை வச்சு நீங்க உங்களையே கேட்டுக்கோங்க. உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் உண்மையான பாதுகாப்புனா அது எப்படி இருக்கணும்?